டேய் கோரக், அங்க என்ன பாக்குற?
அந்த சாதுவை தான் பார்த்துட்டு இருக்கேன். துர்கா, ஏன்னே தெரியல, என் மார்க்கமே பக்தி மார்க்கமாக மாறிட்டு இருக்கு.
ஆரத்தி முடிஞ்சதும் ஒரு நிமிஷம் கூட நிக்கல, இவங்கள பார்க்கத்தானா? பதில் சொல்லு.
பதில் நீ சொல்லு. நீ ஏன் என் பின்னாடியே சுத்திட்டு இருக்க?
உண்மையை சொல்லட்டுமா? நிறைய தடவை மனசுல இருக்கிறது வாய் வரைக்கும் வந்திருக்கு, ஆனா தொண்டையிலேயே மாட்டிக்குது, என்னால சொல்ல முடியல. ஆனா இன்னைக்கு எப்படியாவது சொல்லிடணும்னு தோணுது. சொல்லவா?
நல்லது, அப்ப சீக்கிரம் சொல்லு.
சொல்லணுமா? நீ ஒரு முட்டாள். என் கண்ணில் வர எழுத்துக்களை உன்னால படிக்க முடியலையா? நான் ஒன்றும் அனுமார் இல்லை நெஞ்ச கிழிச்சி காட்டுறதுக்கு. அதனால சொல்லிடுறேன்.
எப்ப பார்த்தாலும் பெணத்திட்டே இருக்க, எதை சொல்லணுமோ அதை சொல்ல மாட்டேன்ற. துர்கா, நம்ம சின்ன வயசுலேருந்தே நண்பர்கள். ஒருத்தருடைய மனசு இன்னொருத்தருக்கு புரியாம இருக்குமா என்ன?
என் மனசுல இதுக்கப்புறம் என்ன நடக்க போதோ தெரியல, சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
துர்கா, நானும் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ம், சொல்லுங்க.
துர்கா, ஏன்னு தெரியல, என்னுடைய மார்க்கம் வேற மாதிரி தெரியுது.
வேற மாதிரியா?
துர்கா, உன்னுடைய பாத குடும்பம், என்னுடைய பாத சந்நியாசி.
அடப்பாவி, பன்னெண்டு வருஷம் கழிச்சு சொல்ல நினைச்சது இதத்தானா? அட கோரக், எல்லா பாதையிலையும் கடவுள் இருக்காரு, இந்த மனசுலயும் கடவுள் இருக்கு, அதை புரிஞ்சுக்கோ. குடும்பஸ்தனா இல்லாம சன்னியாசம் எடுத்தா குடும்பத்தையும் இழப்ப, உன்னையும் இழப்ப. அதனால நான் என்ன பண்றேன்னா எங்க அம்மா அப்பாவை அனுப்புறேன். புரியுதா கோரக்? நீ உங்க அப்பா அம்மாவை எங்க வீட்டுக்கு அனுப்பு, எல்லாம் தன்னால நடக்கும்.
எதுக்கு?
நம்ம கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்கு தான்.
துர்கா, என் தலையெழுத்துல என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும்.
ஐயோ, நான் எந்த ஜாதக புத்தகத்தையும் படிச்சதில்ல. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா உனக்கு காதல் பாடத்தை சொல்லி தரணும் போல இருக்கு. சரி, நான் உன்னோட குரு, நீ என்னோட சிஷ்யன், வா ஆரம்பிக்கலாம்.
துர்கா, பொண்ணா இருந்துட்டு இப்படியெல்லாம் பேசுறியா?
சொல்லுப்பா, நாளையில இருந்து ஆரம்பிக்கலாமா?
ஜெய் குருதேவ், ஜெய் குருதேவ்.
ஹே கோரக், உனக்கு தெரியுமா கடவுள்கிட்ட நான் என்ன வேண்டிட்டு இருக்கேன்னு?
நீ கடவுள்கிட்ட என்ன கேட்டேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு எந்த அவசியம் இல்லை.
எனக்கு உன்கிட்ட தான் சொல்லணும். நான் இத்தனை வருஷமா வேண்டிட்டு இருந்த கடவுளே நீ தான்.
துர்கா, என்ன கடவுள்னு சொல்லி கடவுளை கேவலப்படுத்தாத. மனுஷனா இருக்கிறவங்க கடவுளாக முடியாது.
ஆனா நான் உங்களை கடவுளா தான் நினைச்சிட்டேன். நீங்க எவ்வளவுதான் கோச்சிட்டாலும் நான் உங்களை தான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன்.
துர்கா, நான் சொல்கிறது கேட்டுக்கோ. அளவுக்கு மீறின ஆசை ஒரு நாள் உன்னை கஷ்டப்படுத்தும்.
பூஜை செய்யறவங்களுக்கு எப்பவும் கஷ்டம் வராது கோரக். உட்கார். இங்க பாரு, மனுஷன் கல்லை பார்த்து கடவுளா நினைக்கும் போது கல்லுக்கும் பகவானோட அவதாரம் கிடைக்குது.
துர்கா, உன்னுடைய பைத்தியகாரத்தனத்தை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. எனக்கு இந்த கேள்விக்கு பதில் தேவையில்லை.
எங்க போற நீ? என் கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போ. என் பாசம் உண்மையானதுன்னா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீங்க புரிஞ்சுப்பீங்க.
துர்கா, இது ஒரு நாள் கஷ்டத்தை கொடுக்கும். எப்பவும் காதலிக்கிறவங்களுக்கு கஷ்டம் வரத்தான் செய்யும்.
ஒரு நாள் ஒருவேளை இப்படி நடந்தா, எல்லாரும் நம்மள மலர் தூவி வரவேற்த்தாங்கன்னா அன்னைக்கு இந்த துர்கா ரொம்ப அதிர்ஷ்டசாலி ஆயிடுவா கோரக், ரொம்ப அதிர்ஷ்டசாலி ஆயிடுவா கோரக்.
ஒரு நாள் நான் வருவேன். நேரம் தாமதிக்காமல் பிள்ளையை என்னிடம் ஒப்படைக்க வேண்டும். ஒரு நாள் நான் வருவேன். நேரம் தாமதிக்காமல் பிள்ளையை என்னிடம் ஒப்படைக்க வேண்டும்.
இல்ல இல்ல, என் உயிரே போனாலும் என் புள்ளைய நிச்சயமா நான் யார்கிட்டயும் கொடுக்கவே மாட்டேன். அந்த மகாத்மா வந்தா அடையாளம் தெரியாத மாதிரி நடந்துப்பேன். ஆனா கோரக் அவனே போயிட்டான்னா? சரஸ்வதி, ஒரு வழி இருக்கு சரஸ்வதி. பயந்துட்டியா? ஒரு வழி இருக்கு சரஸ்வதி. சாது பேச்ச கேட்டு உன் பையன் போகணும்னு முடிவு பண்ணிட்டான்னா அதுக்கு முன்னாடி அவன் பாதையை மாத்திடு. கோரக்குக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிரு சரஸ்வதி. இல்லைன்னா அவன் போயிடுவான். அவன் போயிடுவான் சரஸ்வதி, அவன் போயிடுவான். இல்ல
அம்மா, அம்மா, என்னாச்சுமா?
கோரக், மகனே கோரக், நீ என்னை விட்டுட்டு போயிட மாட்டதானே கோரக்?
மா, நீங்கள் கனவு கண்டீங்க. உங்களை விட்டுட்டு நான் எங்கம்மா போவேன்?
போக மாட்டல்ல? என் மேல சத்தியமா சொல்லு. என் தலை மேல கை வச்சு சொல்லு. என்னை விட்டு எப்பவுமே போக மாட்டேன்னு சொல்லு. எப்பவுமே சொல்லு.
உங்கள் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். போதுமா? இப்போ நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குங்க, கவலைப்படாதீங்கம்மா. வரேன்.
ஆ, உட்காரு மகனே. எனக்கு ஒரு விஷயம் சொல்லு கண்ணா.
என்னம்மா?
உனக்கு துர்காவை பிடிக்கும்ல?
அம்மா, எத்தனை தடவை தான் இதை நீங்கள் கேட்டுகிட்டே இருப்பீங்க?
கேளு குழந்தை, நீ ஆமான்னு சொல்லு. துர்கா வீட்ல உனக்காக நான் போய் பேசுறேன்.
நீங்கள் ரொம்ப அவசரப்படுறீங்கம்மா. இவ்வளவு அவசரமாக ஏன் முடிவெடுக்கணும்? அப்பா ஊர்லேருந்து வந்த பிறகு பேசலாம் இல்லையா?
அவருக்கும் சம்மதம் தான்ப்பா. நீ சரின்னு சொல்லுப்பா, என் மேல சத்தியம்.
அம்மா, நீங்கள் சத்தியம் வாங்கி என்னை கட்டிப்போட விரும்புறீங்களாம்மா? அம்மா, மனசார சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறத தான்மா செய்வேன். அம்மா, நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்காக என் உயிரை கூட கொடுத்துருவேம்மா. பிடிக்குமோ அதுவே நான் பண்ணுறேம்மா. உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதுவே பண்ணுங்க.
கோரக், நான் நாளைக்கே துர்கா அம்மா கிட்ட பேசுறேன்.
எங்க மனசுலயும் அதுதான் இருந்தது, நீங்க அப்படியே சொல்லிட்டீங்க.
அப்ப உங்களுக்கு சம்மதமா?
ஆமா, கோரக் போல மாப்பிள்ளை எங்களுக்கு எப்படி கிடைப்பான்?
அப்புறம் துர்கா மாதிரி ஒரு பொண்ண எங்க மருமகளா ஆக்குறது என் கனவு.
அப்படின்னா வரப்போற அஷ்டமியில நல்ல நாள் பார்க்கலாம்.
கோரக் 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 கோரக், நான் இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா கோரக்? எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு கோரக். உன்கிட்ட பேச கூட எனக்கு வெக்கமா இருக்கு. உன்னை என்னால நேரா பார்த்து கூட பேச முடியல. இங்க பாரு கோரக், என்னை அப்படி பார்க்காத கோரக். ஏய், ஏன் இப்படிலாம் நடக்குது? உனக்கு இந்த மாதிரி வெக்கம்லாம் வராதா? இங்க பாருங்க, கல்யாண நாள் அன்னைக்கு மாடியில, என்னோட மாடியில நீ அப்படியே உள்ள வருவியா, அப்புறம் உள்ள வந்து கதவை மூடுவியா, அப்படியே தாப்பால் போடுவியா, அப்படியே நான் மெத்தையில சிங்காரிச்ச பொம்மை மாதிரி உட்காந்துட்டு இருப்பேனா, அப்படியே மெதுவா மெதுவா என்கிட்ட நீ வருவியா, அதுக்கப்புறம் அப்படியே என் சேலைய தள்ளி என் முகத்தை பாப்பியா, வெக்கத்துல என் தலை குனிஞ்சு நிப்ப. அப்புறம் நீ வெக்கப்பட்டு என் முகத்தை பாப்பியா, அப்புறம் எனக்கு நான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டே இருக்க, நீ என்ன உம்முன்னு இருக்க? ச்சே, எனக்கு தெரியுது, எனக்கு பதிலா நீ வெக்கப்பட்டுட்டு இருக்க. பரவாயில்ல கோரக், பரவாயில்ல. இந்த மாதிரி வெட்கம்லாம் நம்ம முதலிரவுக்கு அப்புறம் சரியா போயிடும்.
அட கங்கம்மா, சித்தாரா, எங்க இருக்கீங்க எல்லாரும்? வாங்க வாங்க, ஆளுக்கு ஒரு தட்டு எடுத்துட்டு வாங்க. எடுத்துக்கிட்டீங்களா? சரி, சந்தோஷம். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க? அங்க கல்யாணத்துக்கு எல்லாம் தயாரா இருக்கு, நீங்க இன்னும் கிளம்பிக்கிட்டு இருக்கீங்களா? கிளம்புங்க.
துர்கா, கோரக் ஒரு வழியா உன் வலையில விழுந்துட்டான்.
மாட்டிக்காம எப்படி? அப்படி பூஜை பண்ணிருக்கேன் நானு. அந்த கல்லுல கடவுள் காட்சி கொடுத்தாரு.
துர்கா, கல்யாணத்துக்கு அப்புறம் தினமும் பூஜை பண்ணு, நல்லா அடிச்சு அடிச்சு.
குரங்குங்க மாதிரி ஏன் சிரிக்கிறீங்க?
அட இன்னும் ஏன் அவங்க வரல? எரும மாடு வரத்துக்கு நேரம் ஆகும்ல.
எரும மாடா? கல்யாணத்துக்கு எதுக்கு எரும மாடு வரணும்?
பாரு, இந்த மூட்டை முடிச்சு சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வரணும்னா எரும மாடு மாதிரி தானே வரணும். ஆனா துர்கா, நீ அந்த வண்டிங்களை குழந்தைங்களால நிரப்பிடு.
ஏய் போது, வாய மூடுடி.
கடவுளே, உங்களுக்கே தெரியும், இந்த உலகமே எனக்கு வேற மாதிரி தெரியுது. இறைவா, என்னை இந்த பாச வலையில சிக்க வச்சிடாத. நான் யாரோடைய வாழ்க்கையும் கெடுக்க விரும்பல. கடவுளே, நீங்க தான் ஏதாவது வழி காட்டணும், ஏதாவது பண்ணுங்க கடவுளே.
அட வாங்க வாங்க, நேரமாயிருச்சு, சீக்கிரம் வாங்க.
அலக் நிரஞ்சன்,
யார் நீங்க? குருவே.
நான் எனக்கு சொந்தமானத இங்கே இருந்து கூட்டிட்டு போக வந்திருக்கேன்.
இல்ல இல்ல குருவே.
இல்லையா? உன்னுடைய மலட்டுத்தன்மையை போக்குவதற்காக நான் உனக்கு ஒரு குழந்தையை கொடுத்தேன்.
சுவாமி.
நான் எப்பொழுது வந்து கேட்டாலும் கொடுத்து விடுவேன் என்று சத்தியம் செய்திருக்கிறாய்.
ஆமாம் குருவே,
உன்னுடைய குங்குமத்தின் மேல் சத்தியம் செய்திருக்கிறாய். மறந்து விட்டாயா?
உண்மைதான் குருவே. ஆனா என் மகன் இப்ப கல்யாண வயசுல இருக்கான். கடும் தவம் பண்றதுக்கு வயசு இல்ல. எனக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை, பேரன் பேத்திங்களோட விளையாடணும்னு ஆசை. அம்மாவோட இந்த ஆசைய நீங்க இப்ப கெடுக்க பாக்குறீங்களா?
தாயே, மாய வலையில் சிக்கி அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய் நீ. கோரக் ஒரு சாதாரண பிறவி அல்ல. அவன் ஒரு சக்தியின் அவதாரம்.
சக்தியின் அவதாரம்.
ஆனா குருவே,
உன்னுடன் இருந்தால் அவன் குடும்பத்தில் மூழ்கிவிடுவான். என்னுடன் இருந்தால் அவன் ஜகத்தையே ஆளுவான். அதனால் தாயே, எனக்கு சேர வேண்டியதை கொடுத்து விடுங்கள்.
இல்ல குருவே, இல்ல. நீங்க என்ன வேணாலும் கேளுங்க. இந்த நிலத்தை வாங்கிக்கோங்க, இந்த வீட்டையும் வாங்கிக்கோங்க. நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுக்க தயாரா இருக்கேன்.
தாயே!
நான் உங்க பிச்சை பாத்திரத்தை மொத்தமா நிரப்புறேன். நீங்க எங்கேயுமே இனிமே பிச்சை வாங்க வேண்டியதில்லை.
ஹம், சாதுவிடமே பண ஆசையை காட்டுகிறீர்களா? அலக் நிரஞ்சன்! இங்கே பார், இதை போன்ற தங்க கட்டிகள் தினமும் என் காலடியில் வருகிறது. மறுக்காமல் கோரக்கை என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள்.
சுவாமி, நீங்க இப்படி இருந்தீங்கன்னா நான் என் உயிரை துறந்துருவேன். அப்புறம் அந்த பாவம் உங்களை தான் சேரும்.
தாயே, என்னுடைய சொத்தை என்னிடம் ஒப்படைக்கவில்லை என்றால் அதுவரை நீங்கள் இங்கிருந்து எங்கும் அசைய முடியாது. அலக் நிரஞ்சன்! நான் இப்பொழுது வருகிறேன். ஊரின் எல்லையில் காத்திருப்பேன். நீ உன் கையாலேயே என் பிள்ளையை கொண்டு வந்து என்னிடம் ஒப்படைக்க வேண்டும். அலக் நிரஞ்சன்!
சரஸ்வதி,
சுவாமி,
குழந்தை கிடைச்ச நேரத்தில் நீ பண்ண சத்தியத்தை மறந்துட்ட. நம்ம ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அந்த குழந்தையால நம்ம சந்தோஷமானோம்.
சுவாமி, நான்
இல்லை இல்லை, எனக்கு அதெல்லாம் கவலை இல்லை. உனக்கு குழந்தை கிடைச்சது, அதுக்காக நான் என் உயிரை விடவும் தயாரா இருக்கேன்.
சுவாமி,
சரஸ்வதி, குழந்தைய தரமாட்டேங்கிற உன்னுடைய பிடிவாதத்தினால குழந்தை கணவன் ரெண்டு பேரையும் இழந்துருவ.
அப்படி சொல்லாதீங்க சுவாமி, வேண்டாம், அப்படி சொல்லாதீங்க.
சரஸ்வதி, யாரு மண்ணிலிருந்தும் தூசியிலிருந்தும் குழந்தைய செய்யறாங்களோ, எந்த மகான் தண்ணிய நெருப்பா மாத்துறாரோ அந்த மகானை நீ நினைச்சு பாரு. அவர்கிட்டயே கோரக்க கொடுத்துரு, கொடுத்துரு.
இல்ல இல்ல, என்னால கோரக்க கொடுக்க முடியாது, என்னால கொடுக்க முடியாது.
ஆனா சரஸ்வதி, சரஸ்வதி.
ஆமா, என்னாலதான் இங்கேருந்து போக முடியாது. நீங்க போலாம்ல?
ஆ
இப்பவே போங்க. இந்த கல்யாணத்தை நீங்க எடுத்து நடத்துங்க.
சரஸ்வதி.
போங்க, என் மேல சத்தியம். போங்க போங்க.
ஜமுனா, ஜமுனா, அட ஜமுனா,
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
என்ன இன்னும் கல்யாண ஊர்வலம் வரவே இல்லை? எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. எங்கே தான் போய் இந்த கல்யாண ஊர்வலக்காரவங்க நின்றுட்டாங்களோ தெரியல.
அமைதியா இருங்க. இதெல்லாம் நினைச்சு நீங்க உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க.
ஆனால் அவங்க இன்னும் வரலையேம்மா. அலக் நிரஞ்சன்,
வந்துட்டாரு. வாங்க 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 சம்பந்தி. நான் உங்களுக்காக தான் ரொம்ப நேரமாக காத்து கொண்டு இருந்தேன். நல்ல நேரம் கடந்து போய்கிட்டே இருக்கு. உங்களை தான் எதிர்பார்த்து கொண்டு இருந்தேன்.
சம்மந்தி, இது கல்யாணம் செய்யறதுக்கான நேரம் இல்லை.
அப்படி என்றால்
ஏன்னா கோரக் எங்க மகன் கிடையாது. அவன் ஒரு மகானோட சொத்து. அவனால சம்சாரி ஆக முடியாது.
ஓ
அவன் சன்னியாசியா தான் ஆவான்.
ம்
கல்யாணத்துக்கு பிறகு அவன் சாதுவா மாறிட்டா அப்ப இந்த துர்காவோட நிலைமை என்ன ஆகும்?
ஆ
அதனால இந்த கல்யாணம் நடக்காம இருக்கிறதே நல்லது.
அலக் நிரஞ்சன், அலக் நிரஞ்சன், அலக் நிரஞ்சன்.
இல்ல. சரஸ்வதி, நெருப்பு கூட விளையாடாத சரஸ்வதி. யோகியோட சக்திய புரிஞ்சுக்கோ. உன் பிள்ளைய அவர்கிட்ட கொடுத்துரு. இல்ல, என் கண்மணிய என் கண்ணை விட்டு பிரிக்க முடியாது. ஒன்னு மறந்துடாத, கோரக்க நீ திருப்பி தரேன்னு உன் குங்குமத்து மேல சத்தியம் பண்ணிருக்க. ஆமா ஆமா, உன் பிள்ளைய நீ திருப்பி தரலனா உன் நெத்தியில இருக்கிற குங்குமத்தை நீ இழக்க நேரிடும். இல்ல, உன் புள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சினா அதுக்கு முன்னாடி உன் புருஷனோட உயிர் போயிடும். இல்ல, அப்புறம் உன் வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது, துக்கத்தை தான் பாப்ப நீ. இல்ல இல்ல, புள்ளைய நீ கொடுக்கலனா புருஷன் உன்னை விட்டு போயிடுவான். இல்ல, பிள்ளையா புருஷனா, பிள்ளையா புருஷனா, பிள்ளையா புருஷனா, பிள்ளையா புருஷனா, எனக்கு ரெண்டு பேரும் வேணும். போ போ இங்கேருந்து போ, போயிடு இங்கேருந்து, போயிடு இங்கேருந்து, போ.
அம்மா, என்னாச்சுமா உங்களுக்கு? என்னாச்சுன்னு சொல்லுங்கம்மா.
கோரக், கோரக், உனக்கு ஒன்னும் ஆகல? நீ நல்லா தானே இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, கோயில் இருந்தம்மா.
இவ்வளோ நேரம் எங்க இருந்த?
நான் என்ன நினைச்சேன்னா அந்த மகான் உன்னை கூட்டிட்டு போயிட்டாருன்னு நினைச்சேன்.
மகானா?
ஆமா மகனே, அம்மா உன்னை சம்சாரியாக்க பாக்குறேன். ஆனா அந்த மகாத்மா உன்னை சாமியாராக்க பாக்குறாரு.
சாது? என்ன எதுக்கு சாதுவாக்கணும்?
ஏன்னா எனக்கு பிள்ளை பாக்கியம் கொடுக்க அவர் ஒரு விபூதியை கொடுத்தாரு. குங்குமத்து மேல சத்தியம் வாங்கிட்டாங்க. எப்ப அவர் வந்து உன்னை கேக்குறாரோ அப்ப உன்னை நான் அவர் கூட அனுப்பி வைக்கணும்னு சொன்னாரு.
ஆமாம்மா, இன்னைக்கு தான் எனக்கு எல்லாமே புரிஞ்சது. எனக்கு ஏன் சாதுக்கள் மேல அவ்வளவு ஈர்ப்புன்னு. அம்மா, இந்த மனசுல இரவு பகலெல்லாம் அலக் நிரஞ்சன்னு கேட்டுட்டே இருக்குமா. எனக்கு ஏன் காவி துணி பிடிக்க ஆரம்பிச்சது? எனக்கு ஏன் குடும்பத்தை பத்தி கவலை இல்லை?
அது உன்னோட பிரம்ம மகனே.
பிரம்மன்னா இதுதாம்மா பிரம்ம. இந்த உலகம்தான் பிரம்ம. இதுல அடைஞ்சிருக்கிற மாயையும் ஒரு பிரம்ம தான்.
கண்ணா.
அம்மா, நான் இப்போ உங்க மகனே இல்லம்மா, அந்த மகானுடைய சொத்துமா. அம்மா, நீங்க இந்த சொத்தை கொடுத்தே ஆகணும். அம்மா, யார் உங்களுக்கு அள்ளி கொடுத்தாங்களோ அவங்கள வெறும் கையோட அனுப்புவீங்களாம்மா? இல்லம்மா, இல்ல.
மகனே, எங்க போற?
அம்மா, உங்களால என்ன தப்பு நடந்ததோ அதை நான் சரி செய்ய போறேம்மா. என்ன குருவுக்கு சமர்ப்பணம் பண்ண போறேன்.
போகாத மகனே,
என்ன போக விடுமா.
இது என் மேல சத்தியம்.
அம்மா, உங்களுக்கு தெரியும் இல்லையாம்மா, உங்க மனசை நான் உடைக்க முடியாதுன்னு. நீங்க கஷ்டப்படுறது என்னால பார்க்க முடியாதும்மா, பார்க்கவே முடியாது.
மகனே.
ஆ,
கோரக், உனக்கு என்னாச்சு?
எனக்கு என்னுடைய குருவோட சத்தம் கேக்குதுமா. என்ன போக விடுங்கம்மா.
போகாத மகனே.
ஏம்மா என்ன தடுக்கிறீங்க? உங்க மகன் சாகிறதுக்காக போகல, முக்தி அடைய போகிறம்மா. வாங்கம்மா, சந்தோஷமா அவர்கிட்ட என்னை ஒப்படைச்சிருங்க. இதை நீங்க செஞ்சே ஆகணும்.
அலக் நிரஞ்சன்,
இல்ல மகனே.
அடிப்பணிஞ்ச
அலக் நிரஞ்சன்,
கோரக், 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 என்னை விட்டு நீ போயிடாதீங்க கோரக். நான் உங்களை விட மாட்டேன் கோரக். என்னை விட்டு போயிடாதீங்க கோரக். கோரக் நில்லுங்க கோரக். கோரக் நில்லுங்க கோரக். என்னை விட்டு போயிடாதீங்க கோரக். கோரக், என்னை விட்டு போகாதீங்க கோரக்.
துர்கா, அவனுக்கு குரு கிட்ட இருந்து அழைப்பு வந்துருச்சு. அவன் இனிமே குருவுக்கு சேர வேண்டிய சொத்து. இனிமேல் அவன் மேல நமக்கு அதிகாரம் கிடையாது.
சின்ன வயசுல இருந்து பார்க்காத அந்த குருவுக்கு இப்ப மட்டும் எப்படி உரிமை கிடைக்கும்? ஆனா நான் சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பி எனக்கு தான் அவன் மேல அதிகாரம் இருக்கு. நான் அவனை நிச்சயமா போக விட மாட்டேன். நான் போய் பாக்குறேன் அந்த சாமியார் எப்படி கோரக்க கூட்டிட்டு போறாருன்னு.
துர்கா, போகாத அங்க. துர்கா.
அலக் நிரஞ்சன்.
அலக் நிரஞ்சன், அலக் நிரஞ்சன்.
வந்துவிட்டேன் குருதேவா. ஆம் குருதேவா.
வந்துவிட்டாயா மகனே?
சுவாமி, நீங்க ஜெயிச்சிட்டீங்க, நான் தோத்துட்டேன். இந்தாங்க உங்க சொத்து, எடுத்துக்கோங்க.
அலக் நிரஞ்சன்.
போ மகனே.
இல்ல, கோரக் மேல எனக்கு தான் அதிகாரம் இருக்கு. கோரக் எனக்கு தான் சொந்தம்.
தாயே, நீ யார்?
நான் தான் அந்த பொண்ணு. கோரக்கு கல்யாணம் பண்ணிக்க போறேன். கோரக் எனக்கு தான் சொந்தம்.
கோரக் குடும்ப வாழ்க்கைக்காக அல்ல, சந்நியாசத்திற்காக பிறந்தவன்.
குடும்ப வாழ்க்கையை விடணுமா? உங்க கடவுள் கல்யாணம் பண்ணிக்கலையா? உங்க தேவ தேவர்களும் கல்யாணம் பண்ணவங்க தானே? என்னோட ஆசையை நிறைவேற்றாம நீங்க இங்கிருந்து போக முடியாது.
துர்கா, இப்ப என் மனசு முழுக்க அலக் நிரஞ்சன் பேர் சொல்லுது. இப்ப என்னால பின்னாடி வர முடியாது, நிச்சயமா வர முடியாது.
என் மனசுல இருக்கிற ஆசையை எரிச்சு அந்த சாம்பல்ல விபூதி பூசிக்கிட்டீங்கன்னா அதுல உங்களுக்கு எந்த புண்ணியமும் கிடைச்சிடாது கோரக்.
துர்கா,
என்னை இப்படி தவிக்க விட்டீங்கன்னா அலைக்குன்ற மந்திரத்தை கூட சொல்ல விட மாட்டேன்.
என் மனசுல அலக் நாமம் இருக்கிற வர அது வரைக்கும் நான் குருதேவரோட தான் இருப்பேன்.
அப்ப போ, போய் உன் குரு கூடவே இரு. ஞாபகம் வச்சுக்கோ, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன் குருவோட நிழல் கூட உன் மேல படாம போயிடும். உங்களால உங்களால என் நிச்சயதார்த்தம் நின்னு போச்சு யோகி. இதனால ஒரு நாள் இந்த காம வேலையில நீங்களும் சிக்குவீங்க, நிச்சயம் சிக்குவீங்க. இந்த காவி உடைய கலைப்பீங்க. அப்ப உங்களுக்கு நம்பிக்கை வரும். உங்களோட பிரபு உண்மையானவர் இல்ல, என்னோட காதல் உண்மையானது, உண்மையானது.
ததாஸ்து. அலக் நிரஞ்சன்,
ஆணையிடுங்கள் குருதேவா.
அலக் நிரஞ்சன்.
உத்தரவு குருதேவா.
போகலாம்.
போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டு போ மகனே. என்னோட கடைசி காலத்துல நீ வருவேன்னு, எனக்கு கங்காஜலம் கொடுப்பேன்னு, என்ன தோல்ல தூக்கிட்டு போவேன்னு. வருவல்லப்பா?
கண்டிப்பாக வருவான் தாயே. அலக் நிரஞ்சன், அலக் நிரஞ்சன்.
வருகிறேன் குருதேவா.
கோரக், கோரக். சுவாமி, சுவாமி.